ஓம் சாந்தி. பரமாத்மா மற்றும் ஆத்மாக்களின் வேறுபாடுகளை தெரியப்படுத்தும் யோகம். பரமாத்மா ஒருவரே, ஆத்மாக்கள் பலர். பரமாத்மா உடலற்றவர், ஆத்மாக்கள் உடலுடையவர்கள். பரமாத்மா அஷரீரி, ஆத்மாக்கள் ஷரீரம் உடையவர்கள். பரமாத்மா பிறப்பற்றவர், ஆத்மாக்கள் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வருகிறவர்கள். பரமாத்மா கர்ப்பத்தில் வராதவர், ஆத்மாக்கள் கர்ப்பத்தில் வருபவர்கள். பரமாத்மா புலன்களுக்கு அப்பாற்பட்டவர், ஆத்மாக்கள் புலன்களுக்கு உட்பட்டவர்கள். பரமாத்மா நுகராதவர், ஆத்மாக்கள் நுகர்பவர்கள். பரமாத்மா அகிம்சையானவர், ஆத்மாக்கள் ஹிம்சை மற்றும் அகிம்சையானவர்கள். பரமாத்மா உயர்ந்த பூஜைக்குரியவர், ஆத்மாக்கள் பூஜைக்குரியவர் பூஜைக்குரியவர்களாகவும் பூஜாரிகளாகவும் இருக்கிறார்கள். பரமாத்மா மிக தூய்மையானவர், ஆத்மாக்கள் சதோ ரஜோ தமோ குணங்கள் கொண்டவர்கள். பரமாத்மா எப்போதும் தூய்மையானவர், ஆத்மாக்கள் அரைக்கல்பம் மட்டும் தூய்மையானவர்கள். பரமாத்மா தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர், ஆத்மாக்கள் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாகிறார்கள். பரமாத்மா நன்மை செய்பவர், ஆத்மாக்கள் நன்மை தீமை செய்பவர்கள். பரமாத்மா மங்களம் செய்பவர், ஆத்மாக்கள் மங்களம் அமங்கலம் செய்பவர்கள். பரமாத்மா சுபத்தன்மை உடையவர், ஆத்மாக்கள் ஆத்மாக்கள் சுபம் மற்றும் அசுபமானவர்கள். பரமாத்மா பாவ புண்ணியங்கள் என்ற மாசு ஒட்டாதவர். பரம் பாவாத்மாக்கள், புண்ணியாத்மாக்கள், மகாத்மாக்கள், தேவாத்மாக்கள் என பல வகையினர். அடுத்த தலைப்பு என்னவென்றால், பரமாத்மா மற்றும் ஆத்மாக்களின் ஒத்த குணங்களில் யோகம். ரெண்டுக்கும் என்ன ஒற்றுமை? பரமாத்மா பரம ஜோதி சொரூபம், ஆத்மாக்கள் ஜோதி சொரூபம். பரமாத்மா உயிர் உள்ளவர், ஆத்மாக்களும் உயிர் உள்ளவர்கள்.
பரமாத்மா ஜடத்தன்மையற்றவர், ஆத்மாக்களும் ஜடத்தன்மையற்றவர்கள். பரமாத்மா ஜீவன் அற்றவர், அதாவது சரீரமற்றவர். ஆத்மாக்கள் சரீரமற்ற, ஆனால் சரீரத்திலேயே இருக்கக்கூடியவர்கள். பரமாத்மா ஆரம்பம் முடிவற்றவர், ஆத்மாக்களும் ஆரம்பம் முடிவற்றவர்கள். பரமாத்மா அழிவற்றவர், ஆத்மாக்களும் அழிவற்றவர்கள். பரமாத்மா பிளவுபடாதவர், ஆத்மாக்களும் பிளவுபடாதவர்கள். பரமாத்மா தொடர்ச்சியானவர், ஆத்மாக்களும் தொடர்ச்சியானவை, சதா காலத்திலும் இருப்பவை. பரமாத்மா இறப்பற்றவர், ஆத்மாக்களும் இறப்பற்றவை. பரமாத்மா தானே தோன்றியவர், ஆத்மாக்களும் தானே தோன்றியவை. பரமாத்மா சுயம் பிரகாச சுரூபமானவர், ஆத்மாக்களும் சுயம் பிரகாச சுரூபமானவர்கள். பரமாத்மா சுதந்திரமானவர், ஆத்மாக்களும் சுதந்திரமானவர்கள். அடுத்த தலைப்பு பரமாத்மா மற்றும் ஆத்மாக்களின் வேறுபட்ட ஒத்த குணங்களின் யோகம். பரமாத்மாவின் பெயர் சிவன், ஆனால் மகிமைகள் ஏராளம். ஆத்மாக்களின் பெயர் பிறப்பு இறப்புகளின் உடலை பொறுத்து தனித்தன்மையானது. பரமாத்மா ஞானக்கடல், ஆத்மாக்கள் ஞான சொரூபமானவர்கள். பரமாத்மா அமைதி கடல், ஆத்மாக்கள் அமைதி சொரூபமானவர்கள். பரமாத்மா ஆனந்த கடல், ஆத்மாக்கள் ஆனந்த சொரூபமானவர்கள். பரமாத்மா சுகக்கடல், ஆத்மாக்கள் சுகஸ்வரூபமானவர்கள். பரமாத்மா தூய்மை கடல், ஆத்மாக்கள் தூய்மை சொரூபமானவர்கள். பரமாத்மா சக்தி கடல், ஆத்மாக்கள் சக்தி சொரூபமானவர்கள். பரமாத்மா அன்பு கடல், ஆத்மாக்கள் அன்பு சொரூபமானவர்கள். பரமாத்மா கருணை கடல், ஆத்மாக்கள் கருணை சொரூபமானவர்கள். பரமாத்மா இரக்க கடல், ஆத்மாக்கள் இரக்க சொரூபமானவர்கள். பரமாத்மா மன்னிப்பு கடல், ஆத்மாக்கள் மன்னிப்பு சொரூபமானவர்கள். பரமாத்மா மகிழ்ச்சி கடல், ஆத்மாக்கள் மகிழ்ச்சி சொரூபமானவர்கள். ஓம் சாந்தி.